பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. அப்பனே முருகா போற்றி, அப்பனே ஆஞ்சநேயா போற்றி, பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இது மொத்தம் 31 நாள் உள்ளடக்கியது. ஆடி 16 முதல் ஆவணி 15ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் 8/8/2025 பௌர்ணமி திதி வருகிறது. 22/8/2025 சர்வ அமாவாசை திதி வருகிறது. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. இதனுடைய அதிபதி எங்கே இருக்கார்? ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கார். சூப்பர். எந்த ஒரு ராசிக்கும் ராசிநாதன் ராசிக்கு 11இல் இருந்தால் அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. சரி, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விருச்சிகத்துக்கு 4ல் ராகு இருக்கக்கூடாது. இருந்தால் தாய் தாய் வழி சொந்தங்கள் அகைன்ஸ்டாக இருப்பாங்க. அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். பிள்ளைகள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். மற்றபடி 4ல் ராகு இருந்து குரு பார்வையில் இருக்கிறதால ஒரு சிலர் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. அவங்க உங்கள் எதிர்பார்ப்பை தாண்டி ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வாங்கணுன்னா 1 கோடி ரூபாய்க்கு வாங்க வைக்கும். கார் வந்து ஒரு 6 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்குறீங்கன்னா 12 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கிடுவீங்க. அந்த அளவுக்கு எதையும் ரெட்டிப்பாக கொட்டி கொடுப்பார் இந்த ராகு. கொட்டி கொடுப்பார்னா அவர் கடனை வாங்கி கேட்குற இடத்துல கடன் கிடச்சிரும். அவர் பிரம்மாண்ட நாயகன்னு பேர் அவர். அப்போ 4ஆம் இடம் சிறப்பாக இருக்குது. தாய் தாய் வழி சொந்தங்கள் அகெயின்ஸ்டாக இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதால ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவீங்க. கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். மற்றபடி இந்த குரு அஃப்கோர்ஸ் உங்களுக்கு 8ல் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. குரு பாருங்க, 2ஆம் இடத்தை பார்க்குது, 4ஆம் இடத்தை பார்க்குது. இது அற்புதத்திலும் அற்புதங்க. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்த்தால் தன பிராப்தி உண்டு. பாருங்கள், இந்த விருச்சிக ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த மாதம் ஆகஸ்ட் மாத கிரகங்கள் இந்த விருச்சிக ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது?
குரு 8ல் இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறார். தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்ப்பது தன பிராப்தி உண்டு, பொருளாதார மேன்மை உண்டு, கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் உண்டு அப்படின்னு சொல்கிறோம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா வாக்கு ஸ்தானத்தை குரு பார்க்குறார், வாக்காதிபதியே பார்க்குறார் உங்களுக்கு. அப்போ நல்லா பேசுவீங்க. இந்த வழக்கறிஞர், ஆசிரியர், பேராசிரியர், இலக்கியவாதிகள், ஜோதிடர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மேடை பேச்சாளர்கள், பிச்சு வளாசுவீங்க. நல்லா உங்கள் இவ்வளோ நாளாக எங்கேயா திறமை இருந்தீங்க, எங்கேயா இருந்தீங்க நீங்கன்னு கேட்குற அளவுக்கு உங்களுக்கு திறமை வெளிப்பாடாகக்கூடிய ஒரு காலகட்டம் இது என்று சொன்னால் மிகையாக. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் ரொம்ப நல்லாவே படிப்பாங்க. இந்த ராசிநாதன் 7ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்குறார். 5ல் ஏற்கனவே சனி இருக்கார், வக்ரமாத்தான் இருக்கார். அப்போது பூர்வ புண்ணியஸ்தானம் வலு குறைகிறதுன்னு சொல்லணும். ஏன்னா 5ல் சனி இருந்தால் அப்போ பாக்கி, அதாவது என்ன சொல்கிறது, பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும், பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரும். ஒரு கெட்ட கிரகம் 5ஆம் இடத்துல இருந்தால் அந்த இடத்த பாழ் பண்ணிடும் இல்லையா? அப்போது ஆனால் வக்ரமாக இருக்கார் அங்கே, அதுதான் ஒரு பியூட்டி. அப்போது வந்து நெகட்டிவாக கெடுக்க வேண்டியவர் கெடுக்க மாட்டார். அப்போ சனி வந்து சாதகமாக இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கணும். மற்றபடி ஆனால் பார்வை கொடியது. சனி வந்து 7ஆம் இடத்தை பார்க்கறதால கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி கூட்டு குடும்பங்கள் இருந்தால் கூட்டு குடும்பத்தில் பிரச்சனை வரும். கூட்டாளிகள், அதாவது தொழில் கூட்டாளி, இப்போ ஒரு நீங்கள் நண்பர்கள் வச்சு நீங்கள் தொழிலை ஆரம்பித்து செய்கிறீங்க அப்படின்னா தொழில் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். எச்சரிக்கையோடு இருந்து சமூகத்தில் ஏதோ ஒரு அவப்பெயர் வரலாம், அல்லது நண்பர்களிடையே உறவினர்களிடையே வேலை பார்க்குற இடத்துல. ஏன்னா 7ஆம் இடம் என்பது வெளிவட்டார பழக்க வழக்கம். அங்கே போய் சனி பார்க்குதுன்னா அந்த பழக்க வழக்கத்தில் ஏதாவது ஒரு டிஸ்பியூட் கண்டிப்பாக வந்துடும். 8ல் குரு இருக்குது, 8ல் சுக்கிரனும் இருக்குது. சூப்பர். 7க்குடையவன் 8க்கு போயிட்டார். அப்போ வாழ்க்கை துணை அல்லது 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் வெயிட்டாக இருக்குது. அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். எப்படி அவங்க வேலை பார்க்குறவங்க இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். மற்றபடி குரு சுக்கிரன் இணைவு என்பது ஒரு மாபெரும் இணைவு. அதாவது சுக்கிரன் வந்து குருவோடு இணைஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னால் அப்போ கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான மாதம் இது அப்படின்னு சொல்லலாம்.
19 நாள் இருக்கார். அதுக்கப்புறம் 9ஆம் இடத்துல கடகத்தில் 12 நாள் இருக்கார். இப்போ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது 19 8ல் இருந்தாலும் உங்களுக்கு குருவோடு இணைந்திருப்பது சிறப்பு, 9ல் இருப்பதும் சிறப்பு. மற்றபடி சூரியன் புதன் சேர்க்கை 9ல் இருக்குது. கடைசி 15 நாள் சூரியன் சிம்மத்துக்கு வந்து விடுகிறார். புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சூப்பரான நேரம், காலம் அற்புதமாக இருக்கும். அதே நேரத்தில் அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கக்கூடிய அன்பர்கள், அதாவது IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான நேரம், சாதிக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம். அரசியல்வாதிகளும் தங்களுடைய திறமையை மேம்பாடு செய்து மேலிடத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய காலம். சூரியன் 10க்குடையவன் 10இல் மாத கடைசி 15 நாள் ஆட்சி பெறுகிறார். அப்போது 10ஆம் இடம் வலுத்து வலுத்து விடுகிறது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணிங்கன்னா அரசு உத்தியோகம் கிடைக்கும். எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்து வேலை பார்க்கணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்டே உங்களுக்கு கிடைக்கும். இல்லை தொழில் வந்து புதுசாக துவங்கணும்னு நினைக்கிறவங்க, படித்த பிள்ளைங்க தொழில் துவங்கலாம், சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே நான் வேலை செய்கிறேன், கவர்மெண்ட்டில் தான் இருக்கிறேன், எனக்கு என்ன சலுகைகள் கிடைக்கும் அப்படின்னா ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், ட்ரான்ஸ்ஃபர் போன்ற சலுகைகள், லோன் ஃபெசிலிட்டிஸ் போன்றவை அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. சூரியன் ஆட்சி பெறுகிறார் என்று சொன்னால் வாழ்க்கையில் ஒரு பிரகாசம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த விருச்சிக ராசி ஏன்னா சூரியனே வெளிச்சம் தானங்க. சூரியன் நல்லா இருந்தால் தான் மனுஷனுக்கு, எந்த 12 ராசிக்குமே சூரியன் நல்லா இருந்தால் தான், நல்ல நிலையில் இருந்தால் தான் அவங்க பளிச்சிட முடியும். அப்போ விருச்சிகத்துக்கு 10 குடையவன் நல்லா இருக்காருன்னு சொன்னால் அப்போ விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பிரகாசம் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது நடக்கும், காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும். ஒரு வேலை விஷயம், தொழில் விஷயம், ஏதோ ஒன்று எடுத்து நீங்கள் செய்கிறீங்க, அது இது நாள் வரைக்கும் ஒரு முட்டுக்கட்டை போட்ட மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ எடுத்து பார்த்தா தானாக அது கைகூடி வரக்கூடிய நிலை. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது தந்தையால் கூட யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தந்தை வழி சொந்தங்கள், பங்காளிங்களால் கூட நல்லது நடக்கக்கூடிய நிலை. ராசிநாதன் 11ல் இருக்கார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது அப்படின்னு சொல்லணும்.
இந்த ராசிநாதன் 6ஆம் இடத்தை பார்க்கிறார், 8ஆம் பார்வையில். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். மற்றபடி பத்திரிகை துறை புதன் நல்ல நிலையில் இருக்காருங்க. பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை போன்றவற்றில் பணியாற்றக்கூடியவர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ரசாயனத்துறை, விவசாயம் மற்றும் மெடிக்கல் ஃபீல்டில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பது அயன சயன போகம். வேளா வேலைக்கு உண்டு உறங்கி சந்தோஷமாக பொழுது கழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். செலவினங்கள் இருந்தாலும் அது சுப செலவாகத்தானே இருக்கும். அசுப செலவுக்கு இங்கே வேலை கிடையாது. ஏன்னா குரு பார்க்கிறது. இந்த விருச்சிக ராசிக்கு 18, 19, 20 சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா பாதி பிரச்சனை உங்களுக்கு தானாக சால்வ். ஏன்னா ஏதோ பிரச்சனை நோக்கி உங்களை வருதுன்னா நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க, பிரச்சனை சால்வ் ஆகிடும். வண்டி வாகனங்கள், சொந்த வண்டி வாகனங்களில் பயன்படுத்தாதீங்க. வாடகை வண்டியில் போங்க, ஆட்டோவில் போங்க. போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எதாவது தடங்கள் இருந்தாலும் அதை ஆட்டோவை கேன்சல் பண்ணிட்டு வேறு ஆட்டோவில் போயிட்டே இருக்கலாம் ஆஃபீஸுக்கு. ஆனால் வண்டி, சொந்த வண்டி எடுத்து போனீங்கன்னா பாதியில் நின்று போய் பழுதாகி அதை ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் ஆஃபீஸ் போகிறதா வீட்டுக்கு திரும்புறதான்னு ஒரு யோசனை வந்துடும். ஏன்னா டைம் ஆச்சுன்னா ஆஃபீஸ் போக முடியாது, பர்மிஷன் கூட போட முடியாது. ஏதோ 1 hour போடலாம், 4 hour 5 ஹவர்னால் லீவு தான் போடணும். அதனால் இது போன்ற நாட்களில் நீங்கள் வந்து சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் வந்து கடவுளை வழிபாடு பண்ணணும். சந்திராஷ்டம நாளில் வந்து உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும், இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீங்க. மற்றபடி இந்த விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அற்புதமான நேரம். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான நேரம். அது மட்டுமல்ல, உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, speculation, online business, hotel business பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான நேரம், காலம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். முருகப்பெருமானை வணங்குங்கள். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.